ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி திரி வந்து இந்த மாதிரி வந்து போட்டு ஏற்றிருந்தேன். அது நிறைய பேர் வந்து எப்படி செஞ்சீங்க, எல்லாம் மீஷோவில் வாங்குனீங்களா அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. என்னால் தான் வந்து வீடியோ வந்து கொடுக்க முடியல. ஃபஸ்ட்டு வந்து சாரி சொல்லிக்கிறேன். இந்த பஞ்சுத்திரி வந்து பார்த்தீங்கன்னா நானே தான் வந்து வீட்டில் வந்து செஞ்சிருந்தேன். இந்த பஞ்சுத்திரி வந்து செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பருத்தி பஞ்சு இருந்தால் பெஸ்ட்டு. பருத்தி பஞ்செல்லாம் இப்போ எங்கே அதிகமாக கிடைக்கிறது இல்லைன்றதால மெடிக்கல் அந்த மாதிரி பஞ்சு, காட்டன் பஞ்சு கிடைக்கும் இல்லையா, அதுதான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பஞ்சு எடுத்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா அந்த முனை எடுத்துட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து கட்டை விரல் வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் அழுத்தி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா இந்த பூண்டு இருக்கு இல்லையா, அந்த ஷேப்பில் வந்து இந்த திரி வந்து வந்துடும். இந்த திரி எதுக்காக ஃபஸ்ட்டு ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த காற்றுல வெளியெல்லாம் வைக்கிறோம் இல்லையா விளக்கு, அப்போ காற்றுல வந்து காற்று அடித்தாலுமே அணையவே அணையாது, அப்படியே வந்து சூப்பராக எரியுன்றதால இந்த பஞ்சு வந்து நான் செஞ்சிருந்தேன். இந்த மாதிரி திரி போடுறதுனால பார்த்தீங்கன்னா எண்ணெய் நம்ம எவ்வளோ ஊற்றுறோமோ அழகாக வந்து அந்த பஞ்சு ஃபுல்லாக வந்து எரியாமல் எண்ணெய் இருக்கிற வரையுமே அழகாக நின்று நிதானமாக வந்து எரியும். ஃபஸ்ட்டு மறுபடியும் வந்து காமிக்கிற பாருங்கள். ரெண்டு நுனியை எடுத்து கையில் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா அழகாக இந்த மாதிரி வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காற்று அடிக்குதுன்னா இந்த திரி வந்து போட்டு பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து எரியும்.